ஈழத்தில் வேறு எங்கேயுமே இந்த தங்க கொடி கம்பம் இல்லை.
எத்தனை லட்சம் எங்களுக்கே தெரியாது.
ஒரு பிடி அரிசியேனும் கொண்டு வந்து தாருங்கள் என்று தரக்கூடிய அரிசிகளை இந்த அனைவருக்குமே வணக்கம். யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை நிற்கிறோம். குறிப்பாக தேசம் போற்றும் தெல்லிப்பளை துர்காதேவி அம்மை தேவஸ்தானத்தினுடைய முற்பகுதியில் நிற்கிறோம். பின்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அன்னையினுடைய அந்த ராஜகோபுரம். இன்றைய நாளில் வருடாந்த மகோற்சவம் 2025ஆம் ஆண்டுக்கான மகோற்சவத்தில் கொடியேற்றத்தோடு இன்றைய நாளில் இந்த திருவிழா வந்து ஆரம்பமாக போகுது. இந்த தேவஸ்தானம், அதாவது இந்த தெல்லிப்பளை துர்காதேவி அன்னை என்று சொன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையானவள். அதோட பல வரலாற்று சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஆலயத்தினூடாக இந்த அறப்பணிகள் எல்லாம் செய்யலாம் என்ற அந்த ஒரு ஆரம்பத்தை கொண்டு வந்ததே இந்த ஆலயம் தான். குறிப்பாக இந்த சிவபூமி, அதே சமயம் இந்த ஆறு திருமுருகன் ஐயா எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆலயம் வந்து மிகவும் சிறப்பான ஒரு செயற்பாட்டை செய்து கொண்டு போகுது. அதே சமயம் இந்த முறை ஒன்று ஆரம்பித்தார்கள் இந்த அன்னதானம் கொடுப்பதற்காக. குறிப்பாக இந்த ஆலயங்களில் பொதுவாக அன்னதானம் கொடுப்பது என்பது பார்த்தீங்கன்னா ஒரு இலகுவான விடயம் இல்லை. ஆனாலும் இங்கே ஒரு முன்னுதாரணமான செயற்பாட்டை கொண்டு வந்தார்கள். ஒரு பிடி அரிசியேனும் கொண்டு வந்து தாருங்கள் என்று ஆலயத்தில் வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு அண்டா ஒன்று வைத்திருந்தார்கள். அதுக்குள்ளே விரும்பியவர்கள் கொண்டு வந்து உங்களோட அந்த அரிசியை ஒரு பிடி என்றாலும் உங்களோட வீட்டிலேருந்து கொண்டு வந்து அங்கே போடுங்க, இந்த அன்னதானத்தை வந்து சிறப்பாக செய்வதற்கென்று அப்படியான ஒரு செயற்பாடும் இந்த முறை வந்து அவர்கள் ஆரம்பித்தார்கள். மிகவும் சிறப்பாக இந்த ஆலயம் வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. அதே சமயம் இன்றைய நாளில் போன வருடம் கும்பாபிஷேகம் நிறைவு செய்து தங்க கொடிக்கம்பத்தில் வந்து கொடியேற்றம் நடந்தது. அதே மாதிரி இந்த முறையும் பார்த்தீங்கன்னா அந்த தங்க கொடிக்கம்பத்தில் கொடியேற்றம் நடப்போகுது. ஈழத்தில் வேறு எங்கேயுமே இந்த தங்க கொடிக்கம்பம் இல்லை என்று தான் சொல்லணும். அப்படியாக மிகவும் சிறப்பாக இடம்பெறக்கூடிய இந்த இன்றைய நாளுடைய திருவிழாவை தொடர்ந்து பார்க்கலாம். தெல்லிப்பளை துர்காதேவியை தேடி பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வருவார்கள் இந்த மகோற்சவ காலங்களில். அப்படியாக இன்றைய நாளில் வந்து சிறப்பாக கொடியேற்றம் இடம்பெறப் போகின்றது. அங்கே அன்னையினுடைய இந்த ராஜகோபுரம், அழகிய ராஜகோபுரம், இந்த கும்பாபிஷேகம் எல்லாமே கண்டு புதுப்பொலிவோடு அங்கே வர்ணங்கள் தீட்டப்பட்ட நிலையில் காட்சி தரக்கூடிய காட்சிகளை பார்க்குறீங்க. அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கலாம். இங்கே துர்காதேவி மகளிர் இல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் வந்து அவ்வளோ அழகாக வந்து அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. பட்டாடைகள் அணிந்து, கலாச்சார உடைகள் அணிந்து அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. ஆலயத்திற்கு உள்பகுதியில் இப்பொழுது அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னர் நான் அங்கே ஆரம்பத்தில் சொன்னது மாதிரியே ஒரு பிடி அரிசியேனும் கொண்டு வந்து தாருங்கள் என்று இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அரிசிகள் வந்து சேகரிக்கப்படுகின்றன. கொண்டு வந்து இதுக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு போகலாம். அப்படியாக இங்கே பலரும் வந்து தங்களுடைய உதவிகளை செய்திருக்கிறார்கள். இங்கே அரிசிகள் மூட்டையாக கூட வந்து குவிந்திருக்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை விட அதிகளவாக சேர்ந்திருப்பதாக இந்த ஆலயத்தினுடைய தலைவர் ஆர் திருமுருகன் ஐயா வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதே சமயம் இப்பொழுது இங்கே ஆலயத்துக்குள்ளே வந்து வசந்த மண்டப பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. நீங்கள் பார்க்கலாம், அங்கே நிறைந்த மக்கள் மத்தியில் அன்னைக்கு வந்து பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. அருகில் விநாயகர் பெருமான், அதுக்கு அருகில் வந்து முருகப்பெருமான், இரண்டு மகன்மார்களையும் அருகிலே வைத்துக்கொண்டு நடுவில் அன்னை கம்பீரமாக அமர்ந்திருக்கிறாள். அங்கே விசேடமாக அங்கே பூஜைகள் இடம்பெற்று முடிந்ததன் பின்னர் அன்னை வந்து இங்கே கொடிக்கம்பத்துக்கு முன்னால் வந்து நின்று இந்த கொடிக்கம்பத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கொடியேற்றம் இடம்பெறும். தொடர்ந்து நாங்கள் அங்கே இடம்பெறக்கூடிய அந்த பூஜைகளை பார்க்கலாம்.
அங்கே வசந்த மண்டபத்திலே தீபாராதனை காட்டப்பட்டு பூஜைகள் நிறைவேற்றதன் பின்னர் இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைய நாளுக்குரிய அந்த கொடிச்சீலை, கொடிமரத்திலே ஏற்றப்படக்கூடிய அந்த கொடிச்சீலை வந்து ஆலயத்தினுடைய உள்வீதி பிரகாரத்தை வந்து வலம் பெறுவதற்காக அங்கே தலையிலே சுமந்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. சிவாச்சாரியர் ஒருவர் தன்னுடைய தலையிலே சுமந்து செல்லுகின்றார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே ஆலயத்தினுடைய அந்த உள்வீதியை வலம் வந்து அதன் பின்னர் மீண்டும் அங்கே கொடிமரத்துக்கு அருகாமையில் அந்த கொடிச்சீலை கொண்டு செல்லப்படுகின்ற அந்த காட்சியில் பார்க்குறீங்க. அதே சமயம் இன்றைய நாளிலே சுவாமிகள் அமரக்கூடிய அந்த வாகனங்கள் வந்து அங்கே பின்னாலே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. விநாயகர் பெருமானுக்குரிய மூஷிக வாகனம் அங்கே தங்கம் போல ஜொலிக்கக்கூடிய அந்த மூஷிக வாகனம், அதே சமயம் அங்கே அன்னைக்குரிய சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிம்ம வாகனம், சிங்க வாகனம் பின்னாலே கம்பீரமாக வரக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறீங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய வெள்ளி மயில் வாகனமும் வந்து இங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறீங்க. தற்பொழுது இங்கே அந்த கொடியேற்று நிகழ்வை காண்பதற்காக அன்னையோடு மகன்கள் இருவருமே இணைந்து மூவருமாக இப்பொழுது இங்கே கொடிமரத்துக்கு முன்னாலே வரப்போகிறார்கள். அங்கே முதலாவதாக விநாயகர் பெருமான் எழுந்தருளக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் அங்கே எழுந்தருள்வார். அதன் பின்னர் அன்னை அங்கே நடுவில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்னை வந்து கம்பீரமாக எழுந்தருளி மூன்று பேருமாக மெது மெதுவாக வந்து இங்கே இந்த கொடிக்கம்பத்துக்கு முன்னாலே இருக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
நிறைந்த மக்கள் ஆலயத்தினுடைய இந்த உட்பிரகாரத்தில் அமர்ந்திருந்து இந்த காட்சியை காண்பதற்காக காத்திருக்கிறார்கள். எப்பொழுது கொடியேறும் என சரியாக 10 மணிக்கு கொடியேறும் என்று சொல்லியிருந்தார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த கொடிமரம், இந்த கொடித்தம்பம் முழுவதுமாக தங்கத்திலே செய்யப்பட்டிருக்கக்கூடியது, தங்கம் முலாம் பூசப்பட்டிருக்கக்கூடியது என்று சொல்லியிருந்தார்கள். அந்த தங்கத்திலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொடிமரத்தினுடைய அழகிய காட்சியை பார்க்கிறீர்கள். தகதகவென அங்கே ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி. ஈழத்தில், இலங்கையில் இங்கே மட்டும்தான் இந்த தங்க கொடிக்கம்பம் இருக்குது என்றும் சொல்லியிருந்தார்கள். அப்படியாக அங்கே நீங்கள் பார்க்கலாம், மூவருமே அங்கே இருந்து இந்த காட்சியை பார்ப்பதற்காக அங்கு முன்னுக்கு இருக்கிறார்கள். இங்கே கொடிக்கம்பத்துக்குரிய இந்த பூஜைகள் வந்து தற்பொழுது இங்கே இடம்பெறப் போகின்ற இந்த கொடியேற்றத்துக்குரிய ஆரம்ப பூஜைகள் வந்து இடம்பெறப் போகின்றது. அங்கே அன்னையனுடைய கொடி 2025ஆம் ஆண்டுக்கான மகோத்சவத்தினுடைய முதல் நாள் கொடியேற்ற நிகழ்வு வந்து மிகவும் சிறப்பாக அங்கே இடம்பெற்று கொண்டிருக்குது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பூக்கள் தூவ அங்கே அன்னையனுடைய கொடி மேலே ஏறி இருக்கக்கூடிய அந்த காட்சி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கண் முன்னே பார்த்துக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான காட்சி. இங்கே நிறைந்த மக்கள் தொடர்ந்து இந்த இடத்துல இருந்து அன்னையனுடைய தரிசனத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள், அந்த சிங்கம் கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அந்த சிங்கத்தின் மேலே அமர்ந்திருந்து சிம்மவாகினியாக அன்னை வந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. தன்னுடைய அந்த கொடியேற்ற நிகழ்வை பார்த்துவிட்டு தற்பொழுது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஆலயத்தினுடைய உள்வீதி பிரகாரத்தை வலம் வருவார். ஆலயத்தினுடைய இன்றைய நாளில் வந்து வெளிவீதியில் மாலை வேளையில தான் வந்து வெளிவீதியை வலம் வருவார். காலையில் உள்வீதி மட்டும்தான் வலம் வருவார். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க நிறைந்த மக்கள் தொடர்ச்சியாக இங்கே வந்து குவிந்திருக்கிறார்கள். அங்கே இப்பொழுது கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன, அபிஷேகங்கள் இடம்பெற்று அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. அபிஷேகம் பழங்களாலே அபிஷேகங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட திரவியங்களால் வந்து இங்கே அபிஷேகங்கள் எல்லாமே இடம்பெறும்.
அபிஷேகங்கள் இடம்பெற்று முடிந்ததன் பின்னர் அங்கே கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள், அதாவது தீபாராதனைகள் காட்டுவார்கள். அங்கே மாலைகள் தற்பொழுது சாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாலைகள் சாற்றி முடித்ததன் பின்னர் இங்கே தீபாராதனை காட்டப்படும். தீபாராதனை காட்டியதன் பின்னர் அருகரிசி போடக்கூடிய அந்த நிகழ்வு இடம்பெறும். அதாவது இந்த கொடியேற்றத்தை பார்த்திருக்கக்கூடியவர்கள் ஆசீர் வழங்கும் முகமாக ஐயாவினால் வந்து இந்த பிரதானமான சிவாச்சாரியர்களால் வந்து அருகரிசி போடக்கூடிய அந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கலாம். அதே சமயம் அங்கே நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம் தீபாராதனை காட்டப்படுகின்ற காட்சி.
வணக்கத்துக்குரிய மாவை ஆதீனகர்த்தா மகாகவி ஸ்ரீ ரத்ன சபாபதி குருக்களையா அவர்களே, எங்கள் தேவஸ்தானத்தினுடைய பிரதம குரு சிவஸ்ரீ சிந்துநாத குருக்கள் அவர்களே, ஏனைய சிவாச்சாரிய பெருமக்களே, அம்பாளுடைய அடியார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். எங்கள் தேவஸ்தானத்தினுடைய வருடாந்த மகோற்சவமாகிய பெருந்திருவிழா பக்தி பூர்வமாக கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகிறது. இன்று தொடக்கம் 12 நாட்கள் காலையும் மாலையும் நீங்கள் அனைவரும் வருகை தர வேண்டும். அம்பாளுடைய பேரருளை தரிசித்து உய்ய வேண்டும். துர்க்கை அம்பாளுடைய திருவருளை சர்வதேசமே நன்கு அறியும். இத்தனை ஆயிரம் பக்தர்கள் இத்தனை நாடுகள் கடந்து இங்கே வருகை தந்து வழிபாடு செய்கிறார்கள். அவ்வளவு நம்பிக்கையோடு கும்பிடுகின்றவர்கள் வெற்றி காணுகிறார்கள். எனவே இந்த 12 நாட்களும் காலையிலும் மாலையிலும் சிறப்பாக அம்பாளுடைய மகோற்சவம் நடைபெறும். தயவு செய்து அம்பாளுடைய அடியவர்களாகிய நீங்கள் நேரம் ஒதுக்கி வந்து திருவருளை பெற்றுக் கொள்ளுங்கள். எவ்வளவு பணத்தை தேடி வைத்தாலும் நிம்மதியை தேடுவது கோயில் சன்னிதானம் தான்.
எங்களுக்கு அறிவு வளம், செல்வம் எல்லாவற்றுக்கும் அப்பால் எங்களுக்கு அருள் வளம் தேவை, ஆறுதலாக வாழ்வது. எனவே இந்த 12 நாளும் வெவ்வேறு அலங்காரத்தோடு விதம் விதமான பட்டு வர்ண சேலைகளோடு அம்பாள் பவனி வருவதை எல்லோரும் கண்டுள்ளோம். மாவை ஆதீனகர்த்தா அவர்கள் இங்கே வருகை வந்திருக்கிறார்கள். மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் 650 ஆண்டுகள் நீண்ட தொடர்பு. மாவை கந்தன் விஜயதசமியிலே இங்கே எழுந்தருளி வருவது இந்த கோயிலுக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். எங்கள் தேவஸ்தானத்தினுடைய நாள் நிர்ணயம், கும்பாபிஷேகம் அத்தனையும் மாவை ஆதீனத்தினுடைய கட்டளைப்படியே நடைபெறும். எனவே சென்ற ஆண்டு மகாராஜஸ்ரீனுடைய கட்டளைப்படி கோயில் பாலஸ்தாபனம் செய்து 6 மாத காலத்துக்குள்ளே திருப்பணியை நிறைவேற்றி புதிய ஒரு கோயிலாக இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இந்த கும்பாபிஷேகத்திலே தங்க தகடு பொருத்தப்பட்ட கொடித்தம்பம் உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆஸ்திரேலியா சிட்னி துர்க்கியம்மன் ஆலய தர்மகர்த்தா திரு மகேந்திரன் அவர்கள் பல லட்சம் ரூபாய் செலவிலே இதை உருவாக்கி தந்தார். இன்றைக்கு தான் அவரும் இங்கே கொடியேற்றத்துக்கு வருகை வந்திருக்கிறார். எத்தனை லட்சம் என்று எங்களுக்கே தெரியாது. இந்தியாவில் செய்யப்பட்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்து சேர்ந்து சென்ற ஆண்டு கொடி ஏற்றப்பட்டது. யாழ்ப்பாணத்திலே மாவிட்டபுரம் வெள்ளியிலே கொடித்தம்பம், துர்க்கை அம்மன் தங்கத்திலே கொடித்தம்பம். வேறு எங்கேயும் நீங்கள் யாழ்ப்பாணத்திலே இப்படி ஒரு கொடித்தம்பத்தை பார்க்க மாட்டீர்கள். அம்பாள் கேட்டதெல்லாம் தருகிறாள். அவளை உருகி உருகி கும்பிட கும்பிட அவள் இல்லை என்று சொல்வதில்லை. எனவே இப்படி ஒரு கொடித்தம்பத்திலே துர்க்கை அம்பாளுடைய கொடியேற்றம் நடைபெறுவது நாம் செய்த, நீங்கள் எல்லாரும் செய்த தவம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அடியார்களே, இந்த ஆண்டு சேக்கிழாருடைய பெரிய புராணத்திலே இருக்கிற பெரிய ஒரு தர்மம், எல்லா அடியவருடைய பிடியரிசியும் கோயில் அன்னதானத்திலே சேர்க்க வேண்டும். முன்பெல்லாம் இந்த மண்ணிலே வீடுகளிலே அரிசி கொடுக்கிற போது ஒரு பிடி எடுத்து வைப்பார், அதை சேர்த்து கொண்டு வந்து கோயிலே கொடுப்பார். அந்த பழக்கத்தை திருப்பி தொடங்க வேண்டும் என்றுதான் இந்த பெரிய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி கூட பிடியரிசி எடுத்துதான் கட்டப்பட்டது. பல திண்ணை பள்ளிக்கூடங்கள் பிடியரிசியிலே தான் அந்த காலத்திலே நாங்கள் ஒரு வாரத்துக்கு முதல் குடியரசு திட்டத்தை தொடங்கினோம். நல்லபடி அவர்கள் கொண்டு வந்த அரிசியை கொண்டு வந்து போட்டார்கள். உண்மையிலே எங்களுக்கு ஆச்சரியம். 25-30 மூட்டை அரிசி சேர்ந்து விட்டது குடியரசு திட்டம். எல்லாரும் பணக்காரர்கள் எந்த வர்க்க வேறுபாடும் இல்லை. உங்கள் கையாலே ஒரு பிடி அரிசி கொண்டு வந்து இங்கே அடியா வாயிலாக திருவிழாவுக்கு மட்டுமில்லை, ஒவ்வொரு செவ்வாயும் ஒவ்வொரு வெள்ளியும் அன்னதான பணி நடைபெறுகிறது. அது மட்டுமில்லை, எங்கேயோ தூரத்தில் இருந்து ஒருவர் வந்து சாப்பிட வசதி இருந்தால்தான் நித்தமும் அவர்களுக்கு சோறு கொடுத்து அனுப்புவோம். அது இந்த அம்பாளுடைய திருவருள். அதனாலே தான் குடியரசு திட்டம் இந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது. பல பேருக்கு அதனுடைய பெருமதி விளங்காமல் சேக்கிழார் பெரிய புராணத்திலே தேடிய மாடு வீடு செல்வம் தில்லை மன்றுள் ஆடிய பெருமாள் அன்பர்க்கு ஆமன ஆகுவன் நாடிய மனத்தினோடு நாயன்மார் வந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து மகிழ்ந்து வீடு வீடா அடியவர்கள் போக குறையில்லாமல் அரிசி எடுத்து கொடுத்து கொடுத்து முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் என்று சேக்கிழார் பாடினார். நல்ல நகர் நாவலர் பெருமான் வயல்களிலே போய் குடியரசு எடுத்துதான் முதலாவது சுதேசிகள் பாடசாலையை கட்டியது மட்டுமல்ல, கஞ்சி தொட்டி தர்மம் செய்தார். யாரும் கஞ்சியை குடித்து விட்டு போங்கள், பசியோடு இருக்கார்கள். எனவே குடியரசு திட்டத்தை துர்க்கையம்மன் கோயிலே ஆரம்பித்தார். எல்லாரும் கொண்டு வந்து ஒரு குடி அரிசியாவது போடுங்கள், பெரிய புண்ணியம். அடியார்களே, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு போவதற்கு இன்றைக்கு அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து அடியவர்களும் இன்றைக்கு அன்னதானத்திலே பங்கு பெற்று செல்லுங்கள். இப்பொழுது அன்னதானம் அங்கே தொடங்கிவிட்டது. ஏனென்றால் இங்கே கொடி ஏறிய உடனே தீபம் காட்டப்பட்டு பூசை துவக்கினோடனே அன்னதானத்தை கொடுக்க சொல்லியிருக்கிறோம். எல்லா பக்தர்களுக்கும் இடம் கொடுக்கலாம். வயது முறை இயலாத தாய்மார் தந்தைமாருக்கு கதிரை மேசை போட்டு ஒரு அறை உண்டு. காலேலாதவர்களுக்கு இருக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. கை குழந்தையோடு வருகின்றவர்கள் வரிசையிலே நிற்காமல் நேரே போய் சாப்பிடலாம். எனவே இந்த தெய்வீகத்தை, இந்த தர்மத்தை, இந்த புனிதத்தை எல்லா கோயிலும் பின்பற்ற வேண்டும். வல்லமை உடையவர்கள் முதல் சபையிலே சாப்பிடுவதை விட இயலாதவர்களை கொண்டு போய் முதல் சோறு கொடுப்பதும், குழந்தைகள் பசியோடு நிற்பவர்களுக்கு சோறு கொடுப்பதும், ஏனையவர்கள் கடவுள் தந்த வல்லமையிலே வரிசையிலே வரலாம். இவற்றையெல்லாம் பின்பற்றி வேண்டும் கேட்டு எங்கள் மண்ணிலே எல்லாம் வல்ல துர்க்கை அம்பாள் சிறக்க எங்கள் சிவாச்சாரியர்கள் தொண்டு செய்கிறார்கள், எங்கள் தேவஸ்தானத்திலே பணியாளர்கள் தொண்டு செய்கிறார்கள், இந்து இளைஞர் சங்கம் தொண்டு செய்கிறார்கள், பெண்கள் தொண்டர் சபை தொண்டு செய்கிறார்கள், மகளிர் இல்ல பிள்ளைகள் அதிகாலையிலே எழுந்து மாலை கட்டி கோயிலுக்கு அயராது தொண்டு செய்கிறார்கள். உங்கள் எல்லாரும் கொடுத்த காணிக்கை எதுவும் வீண் போகவில்லை, அத்தனையும் தர்ம காரியங்களுக்கு பயன்படுகிறது. இந்த கோயிலுக்கு குறை இல்லை. இந்த நாட்டிலே 12 திருமுறையையும் 3 லட்சத்துக்கு மேலே செலவழித்து ஒரே ஒரு கோயில் வெளியிட்டிருக்கிறவர் தான் துர்காதேவி தேவஸ்தானம். 12 திருமுறையை வெளியிடுவது சாதாரண விடயம் அல்ல. பல்லாயிரக்கணக்கான தேவாரங்களை எழுத்து பிழை பார்த்து அச்சேற்றி அச்சிட்டு வெளியிடுகின்றோம். கோயில்களுக்கு இலவசமாக கொடுக்கின்றோம். ஏனையவர்களுக்கு அச்சு கூலியோடு மட்டும் கொடுக்கிறோம், நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். இப்போ திருமுறை முடிந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் திருமுறை அடிக்கும். அதற்கு பிறகு திருவிளையாடல் புராணங்கள், திருவாதவூரடிகள் புராணங்கள். இப்பொழுது ஆஸ்திரேலியா உலக சைவ பேரவையினுடைய உதவியிலே கந்த புராணம் 10 பாகத்தை வெளியிடுகிறோம். இன்றைக்கு 4வது பாகம் வெளியீடு. ஒவ்வொரு பாகத்தை ஒவ்வொரு குடும்பம் பொறுப்பேற்று செய்கிறார்கள். சுமார் 10-15 லட்சம் ஒரு புத்தகம் பதிப்பிப்பதற்கு முடிகிறது. இன்றைய 4ஆம் பாகம் இப்பொழுது வெளியிடப்பட்டது. இந்த கந்தபுராணம் 4ஆம் பாகத்தை தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியின் புகழ்பூத்த ஆசிரியர் சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள் தெல்லிப்பளை குருநாத சுவாமி கோயில் அறங்காவலராக பணியாற்றிய தெல்லிப்பளை இந்து இளைஞர் சங்கத்துக்கு பாடு பரவு பணி செய் என்ற வாசகத்தை முதல் முதல் எடுத்து கொடுத்தவர் சுந்தரமூர்த்தி ஆசிரியர் அவர்கள். அவருடைய நினைவாக பல லட்சம் ரூபாய் செலவிலே அவரது புதல்வி கலாதேவி பொன்னம்பலம் அவர்கள் இந்த புத்தகத்துக்கான முழு நிதியையும் தந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. மாவை ஆதீன கர்த்தா அவர்களுக்கு முதல் பிரதியை வழங்கும்.
அப்படியாக அங்கே இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, இந்த மகோற்சவங்களுடைய சிறப்பு எவ்வளவுத்துக்கு சிறப்பு வாய்ந்து இந்த ஆலயம் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே சமயம் இங்கே வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகங்கள் தொடர்பாக ஒரு பூரணமான விளக்கத்தை வந்து ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் இந்த இடத்திலே பொதுவாக மக்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் வந்து அந்த இடத்துல வந்து தெரிவித்திருந்தார். உண்மையாக சிறப்பான ஒரு விஷயம். அதே சமயம் இங்கே நான் முன்னர் சொன்னது போல இங்கே அருகரிசி போடப்படுகின்றது, ஆசீர்வாதம் வழங்கப்படுகின்றது. இந்த அன்னையினுடைய இந்த கொடியேற்றத்தை பார்த்த அனைவருக்கும் வந்து இஷ்ட சித்திகள் கிடைக்க வேண்டும் என அங்கே பிரார்த்தனை செய்யப்படுகின்றது. அப்படியாக அன்னையினுடைய இந்த மகோற்சவம் கொடியேற்றத்துடன் இன்றைய நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. தொடர்ந்து இடம்பெறக்கூடிய இந்த திருவிழாக்கள் நிகழ்வுகள் எல்லாமே சிறப்பாக இடம்பெற வேண்டும். அனைவருமே வந்து நேரில் வந்து அன்னையை தரிசித்து அன்னையினுடைய அருளை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். காணொலியை பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.